என் அன்பு மகளே, இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழியே சென்றுவிடும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உனக்கு உள்ளேவே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாய். இது சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து நீ தூக்கமில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போல் இப்போது நீ உணர்கிறாய். குழந்தையே, இதை நான் அனைத்தும் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். உன் கர்ம வினைப்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் ஒரு சக்தியை திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது திடமான சிந்தனையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நீ இறை நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அது உன் கர்ம வினைகளிலிருந்து உன்னை காப்பாற்றும். எந்த நேரத்திலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் உறுதியுடன் போராடு. உனக்கு உள்ள தீய சக்திகளை விரட்டி நல்ல பலன்களை தர நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல். என் நாமத்தை நீ சொல்வதால் உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். அதனால்தான் நீ எதற்கும் பயப்படாதே என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். சாயப்பா இன்று உனக்கு தரும் இது சத்திய வாக்கு. மனம் கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அல்லா மாலிக்.